வணக்கம் மக்களே, நேற்று பிக் பாஸ் எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறம் unseen ல ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், பெண்கள் வந்து எந்த அளவுக்கு வன்மத்தையும் கிரட்ஜையும் உள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. எந்த ஒரு கேம் விளையாண்டாலுமே ஜெயிச்சுட்டா ஒரு ஆட்டம், தோத்துட்டா வந்து அதை ஏத்துக்க முடியாம அவங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளயுமே அந்த ஒரு மனப்பான்மை இருக்கு. தோல்வியை ஏத்துக்கூட முடியாத ஒரு மனப்பான்மை. ஸோ ஏத்துக்க முடியாம ஆண்கள் மேல என்னென்னலாம் பேர் சொல்ல முடியுமோ, என்னென்னலாம் புதுசு புதுசா திணிக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து திணிச்சிட்டு இருக்காங்க. வெரி வெரி ஒஸ்ட் அப்படின்னு தான் சொல்றேன். ஸோ என்னென்ன பேசியிருந்தாங்க நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம வந்து வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்கு எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இந்த பெண்கள் பத்தினதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன், பேசுனதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, சரியா? ஸோ ஒரு 4 பெண்மணிகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மையா விளையாண்ட பெண்மணிகள் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம பவித்ரா ஜனனி அண்டு தர்சிகா, அன்சிதா, மஞ்சரி. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரியை வெளியே போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க சோசியல் மீடியால. Worst captaincy, worst game play. இந்த கேமே வந்து இந்த ராஜாங்கம் கேமே மஞ்சரியை வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்காக வந்த கேமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா போட்டு பொழந்துட்டு இருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ ஒரு ஒஸ்டான கேம் பிளே வந்து மஞ்சரிட்டு இருந்து பார்த்தோம். ஸோ இந்த 4 பேர்ல மெயினா அந்த வார்த்தைகள்லாம் விடுறதே வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே மஞ்சரி தான் முதல்ல எடுத்து சொல்றாங்க. பாக்கியெல்லாம் ஆமாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. இடையில சாச்சனா வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. இந்த 4 பேர்ல மஞ்சரி சொல்றாங்க, பாய்ஸ் வந்து புள்ளி பண்றாங்க, புள்ளி பண்றாங்களாம் பாய்ஸ். இவங்க பண்றதுக்கு பேர்லாம் புள்ளி இல்ல, ஆனா பாய்ஸ் வந்து புள்ளி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க புள்ளினா என்னன்னு தெரியாது, மேல் அதாவது மேல் சாவனிஸ்ட் பண்ற மாதிரி பேச தெரியாது, இல்ல ஃபெமினிஸ்ட் வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்ல தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாய்ஸ் வந்து சொல்ல தெரியாது. ஆனா இவங்க எல்லாமே சொல்லுவாங்க, மேல் ஈகோன்னு சொல்லுவாங்க, புள்ளி பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம இந்த சீசன்ல ஆண்களை ஜெயிக்கவே முடியலையா. அதுவும் இல்லாம இந்த வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் டீமுக்கு ஒரு லக்கி சாம் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அனிதா ஆனந்தி வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஆனந்தி பிடிக்காது பிடிக்காதுன்னு நம்ம எல்லாம் சொல்லுவோம். பட் ஆனந்தி இந்த வீக் வந்தது பாய்ஸ் டீமுக்கு ஒரு லக்கி சாம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா டாஸ்க்லயுமே பாய்ஸ் வந்து வின், எல்லா டாஸ்க்லயுமே பாய்ஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள வன்மத்தை கக்க முடியாம ஒரு மாதிரி புள்ளி பண்ணி விளையாடுறாங்க அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்றாங்க கேமரால. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா பாய்ஸ் விளையாண்டது ரொம்ப ஒரு ஒஸ்ட் கேம். தர்சிகா வந்து சொல்றாங்க, பாய்ஸ் விளையாண்டது ஒரு ரொம்ப ஒஸ்ட் கேமா விளையாண்டாங்க, ஏமாத்தி ஏமாத்தி விளையாண்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க விளையாண்டது நியாயமா விளையாண்டீங்களா? விளையாண்டதுலேயே ரொம்ப நீங்க விளையாடவே இல்லை, முதல்ல கேம்லேயே இல்லை, இந்த ராஜாங்கம் டாஸ்க்குள்ளே நீங்க எல்லாம் இல்லை. நீங்க எல்லாம் வந்து பாய்ஸ் போய் ஒஸ்ட் கேம் விளையாண்டாங்கன்னு சொல்ல முடியுமா? ஸோ நாளைக்கு வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க, யார் யார் வந்து ஒஸ்ட் கேம் யார் யார் பெஸ்ட் கேமுங்கிறதுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு யார் ஒஸ்ட்டு யார் பெஸ்ட்டுங்கிறது. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இவங்க பாய்ஸ் வந்து ஒஸ்ட் கேம்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு கேவலமான ஒரு கேமிங் விளையாண்டுட்டு இவங்கெல்லாம் எப்படி இப்படி பேச முடியுது தோத்துட்டோங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ அடுத்து மஞ்சரி சொல்றாங்க, ஒரே ப்ரொவோக்கிங் மோட்லேயே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் ப்ரொவோக்கிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ப்ரொவோக்கிங்லேயே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க ப்ரொவோக்கிங் பண்றாங்கன்னா அப்ப சாச்சனா, சௌந்தர்யா உங்க டீம்ல இருந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? நீங்களே சில டைம் மஞ்சரி நீங்களே என்ன பண்ணீங்க? சில டைம் நீங்களே ப்ரொவோக் பண்ணி தானே பேசியிருந்தீங்க. ரூல் பிரேக், அதாவது ஒரு கேப்டனாக இருந்து கொண்டு ரூல் பிரேக் பண்ணீங்க. சில இடங்கள்ல என்ன பண்ணீங்க, கேப்டன்சி பதவியை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தப்பிக்க ட்ரை பண்ணீங்க. அடிக்கடி கேப்டன் தளபதி கேப்டன் தளபதினு மாத்திக்கிட்டீங்க. ஸோ நீங்களும் ஒரு ப்ரொவோக்கிங் கேம் மோசமா விளையாண்டீங்க, ஒரு ஒஸ்ட் கேமும் நீங்க விளையாண்டுருக்கீங்க அப்படிங்கிறதா. அப்புறம் கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதை தான் என்னால ஏத்துக்கவே முடியல.
பாய்ஸ் டீம்ல வந்து அரசரை வந்து கலாய்ச்சாங்க அவங்க. அதாவது நம்ம தோத்துட்டோம், அவங்களை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறனால அந்த டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ராஜாவை போட்டு கலாய்ச்சிக்கிட்டே இருந்தாங்க. ராஜாவால பேசவே முடியல அப்படி இப்படின்னு வந்து சொல்றாங்க. ராஜா ஒண்ணுமே வாயே திறக்க முடியல அப்படின்ட்டு. ஆனா எந்த ராஜா எப்படி இருக்கணுமோ அப்படிதான் ராணுவ இருந்தா, ஒரு தளபதி எப்படி இருக்கணுமோ அப்படிதான் நம்ம தீபகனா இருந்தாரு, ஒரு ராஜகுரு எப்படி இருக்கணுமோ அப்படிதான் ராஜகுரு இருந்தாங்க. யாருமே இதை திருடணும் அதை திருடணும்னு ஓடல, இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு ஓடல. ஒரு ராஜா, ஒரு ராஜகுரு, ஒரு தளபதி எப்படி இருப்பாங்களோ அந்த ஒரு தோரணைலாம் இருந்தாங்க. பட் எதை திருடலாம் எதை என்ன பண்ணலாம்னு கூட்டணி போறது, நைட்ல பூந்து திருடுறது, டாஸ்க்லேயே வந்து பாத்தீங்கன்னா தளபதி எல்லாரும் போய் சேரை தூக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள்லாம் அவங்க விளையாடல இல்லையா. பட் இவங்க சொல்றாங்க, இவங்க வந்து அவங்கள கலாய்ச்சாங்க. பட் நம்ம எல்லா நேரத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ராணியை பத்திரமா பாத்துக்கிட்டோம், ராணியை கலாய்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராணி இன்ட்ரோ கொடுக்கும் போதே ராணி வந்து ஒரு பாட்டை ரெடி பண்ணாங்க இவங்க, சரிங்களா. ஒரு பாட்டு ரெடி பண்ணாங்க கலாய்க்கிற மாதிரி. அதுக்கு எல்லாரும் கைத்தட்டி வேற சிரிச்சுக்கிட்டு அப்புறம் வேணான்னு மாத்துறாங்க சாங்கு. என்ன சாங்கு அப்படின்னா சௌந்தர்யா கொண்டு கிரியேட் பண்ணதான், ராணி ஓடுவதில் வேகம் சாப்பிடுவதில் விவேகம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பிடிச்சது சர்க்கரைன்னு சொல்லி எல்லாம் கலாய்ச்சிருந்தாங்க. சரி கலாய்க்கிறது விடுங்க, அதை தான் சொல்லலையடா அப்புறம் என்னடா நீங்க கேட்கலாம். ராணியை கொஞ்சம் கூட மதிக்கல. வேணா எபிசோட திருப்பி போட்டு பாருங்க, இல்லைன்னா லைவை போய் திருப்பி பாருங்க. கொஞ்சம் கூட ராணியை மதிக்கல. ராஜமாதா கூட ராணியை அதட்டி பேசலாம், ஓகே ராணி நான் சொல்வதை கேளுன்னு. தளபதியெல்லாம் வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல அப்புறம் என்ன அப்படிலாம் வந்து மஞ்சேரி வந்து கேட்டாங்க. இவங்க சொல்றாங்க நம்ம ராணியை பத்திரமா பார்த்துக்கிட்டோம், அவங்க ராஜா வந்து கலாய்ச்சிக்கிட்டு ரொம்ப ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. பட் ஆனா ராஜா மக்கள் இவங்க என்னதான் கலாய்ச்சாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வந்து இருந்துச்சு. இந்த விஷக்கிருமிகளோட ஆனந்தி சேராததுனால ஆனந்திக்கிட்டேயும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இந்த வாரத்துல தெரிஞ்சுது அப்படிங்கிறத உங்களை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பேசுறாங்க. கடைசியா இந்த வாரம் யாரா வந்து எவிக்ட் ஆவான்னு சாச்சனா வந்து உள்ள என்டர் ஆகுறாங்க. இந்த சாச்சனா எவிக்ட் ஆகுற இதுல சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா 3 பேரை கெஸ் பண்றாங்க. இந்த வாரம் மஞ்சரி சொல்றாங்க அதெல்லாம் கவலையே இல்லை, இந்த வாரத்துல போகக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ராணுவ, வர்ஷினி, ரயான் இந்த 3 பேர் தான் வைல்ட் கார்டுல இருந்து போவாங்க, உங்களுக்குலாம் ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல தர்சிகா உடனே சொல்றாங்க ராணுவ அதை உடச்சிட்டான், ராணுவ உடச்சிட்டு மேல வந்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரயானும் வந்திருக்கிறது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பவித்ரா சொல்றாங்க ராணுவ கண்டிப்பா அதுல இருந்து மேல வந்துட்டான், ரயான்லாம் எனக்கு தெரியல, வர்ஷினி கண்டிப்பா ஆனா கண்டிப்பா வந்து வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்துல சாச்சனா வந்து உட்கார்ந்துருக்காங்க. நமக்கு தெரியும் யார் வெளில போறா அப்படிங்கிறத. முதல்ல இந்த மஞ்சரி அடிச்சு துரத்தி விடுங்க, சாச்சனாவை மஞ்சரி அடிச்சு துரத்தி விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ பெண்களுடைய இந்த ஒரு பேச்சுவார்த்தைகள், அதாவது இவங்க வந்து புள்ளி பண்றாங்க அப்படின்னு சொல்லி சீசன் 7 கனெக்ட் பண்ணி கொண்டுட்டு வர்றது, அதே மாதிரி இவங்க வந்து ஒரு ஒஸ்ட் கேமிங் வேலை எல்லாத்தையுமே இவங்க தான் பண்ணாங்க, எல்லாத்தையுமே இவங்க தான் பண்ணாங்க. மெயினா நான் சொல்றேன், இந்த சீசன்ல கண்டிப்பா இந்த வீக்ல விஜேஸ் இது எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். சில பேர் வந்து ஆண்கள் இப்படி பண்ணாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க அப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், இந்த வீக்ல விஜே, சாச்சனா அண்ட் மஞ்சரி கேப்டன்சியை கிளி கிளின்னு கிழிக்கணும். என்னை பொறுத்தளவுக்கு நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்சியை புடுங்கிட்டு விட்டுருவாங்க. நாளைக்கு அடுத்த கேப்டனுக்கான வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னையோட இந்த டாஸ்க்கும் வந்து முடிஞ்சிருச்சு. விஜேஸ் வந்து கேட்பாரா? அதான் என்னோட கேள்வி. விஜேஸ் வந்து கேட்பாரா? அவருடைய மகளை வந்து கேட்பாரா, ஏன் இப்படி ஒரு கேம் விளையாண்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு? இந்த மாதிரி ஒரு உட்கார்ந்து ஒரு கன்வர்சேஷன் பேசுறீங்களே, புள்ளி பண்றாங்க, ஆணாதிக்கம் காட்டுறாங்க, மேல் ஈகோ காட்டுறாங்க, மேல் சாவனிஸ்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு சில வார்த்தைகள்லாம் பேசிக்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்பாரா? ஏன்னா போன சீசன்ல ஒருத்தனை காலி பண்ணி அனுப்புனதே இவங்க சொன்ன இந்த புள்ளி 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 புள்ளின்னு சொல்லி, புள்ளி இல்லை, அதாவது உமன் கார்டு தூக்கி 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 வந்து பாத்தீங்கன்னா ஒரு புள்ளி கேங் வந்து கிரியேட் ஆச்சு. ஸோ இப்போ என்ன பண்றாங்க, இவங்க வெளியில அதை பார்த்துட்டு வந்துட்டு உள்ளுக்குள்ள இந்த புள்ளி கேங் வந்து பாய்ஸா கிரியேட் பண்ணுவோம் நம்ம, இவங்க நம்மள புள்ளி பண்றாங்க, இவங்க நம்மள புள்ளி பண்றாங்க, இவங்க நம்மள புள்ளி பண்றாங்கன்னு எல்லா கேமராலையும் போய் சொல்லுவோம். மக்கள் மனசுல வந்து இவங்க புள்ளி கேங்கா புள்ளி கேங்னு ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் ஆகும், இல்ல அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிரியேட் ஆகும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் மஞ்சரி இங்க எல்லாருமே ஒரு 24/7 வந்து பாத்தீங்கன்னா லைவ் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க மட்டும் தான் லைவ் பார்த்துட்டு எபிசோடு போகல. நாங்களும் 4 சீசன் 5 சீசனா உட்காந்து ரிவ்யூ பண்றோம். மக்களும் வந்து 24/7 பார்க்கக்கூடிய மக்களும் இப்போ அதிகமாயிட்டாங்க. எல்லாருமே லைவும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால உங்க கேவலமான கேமை இதோட நிறுத்திக்கிங்க. இல்லைன்னா உங்களோட கேரக்டர் சுத்தமா எங்களுக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு வெளியில வந்துருங்க. சாச்சனா ஒரு 100%னா நீங்க 95% இருக்கீங்க. ஒரு கேமை எந்த அளவுக்கு கேவலமா விளையாட முடியுமோ அந்த அளவுக்கு கேப்டன்சி வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் என்ன கேப்டன்சி விளையாண்டுருக்காங்க மஞ்சரி அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த வாரம் கேப்டன்சில ஒஸ்ட்னு கேட்டீங்கன்னா மஞ்சரியோட கேப்டன்சி தான். இந்த சீசன்லேயே ஒஸ்ட் கேப்டன்சி அப்படின்னா மஞ்சரி கேப்டன்சி தான் நான் சொல்லுவேன். ஸோ தர்சிகா கூட ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பயாஸ்டா இருந்தாங்க. இவங்க டோட்டலி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி அந்த கேப்டனுங்கிற பதவியே மறந்துட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா கேம் ஆடினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கேப்டா அது வந்து ராஜாங்கம் டாஸ்கில் நான் இருந்தேன், ஸோ அதனால் வந்து பாத்தீங்கன்னா அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வீட்டுக்குள்ள பூந்து திருடுனதுக்கு எந்த ஒரு டாஸ்க்கும் கொடுக்கல, லைன் கிராஸ் பண்ணதுக்கு எந்த ஒரு டாஸ்க்கும் கொடுக்கல. இவங்களே டாஸ்க்ல இருக்கும்போது லைன் கிராஸ் போய் திருடிட்டு வந்தது. சரி, அப்படியே அவங்க தளபதியா போய் திருடிட்டு வந்திருந்தா கூட தளபதியே போகக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய ரூல் பிரேக்கிங் மொமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பெண்கள் டீம் கேவலமான ஒரு கேம் ஆடிட்டு ஆண்கள் டீம் மேல பழிய போடுறதுக்கான உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன, உங்களோட பர்ஸ்பெக்டிவ் அதை எப்படி பாக்குறீங்க? என்னோட பெர்ஸ்பெக்டிவ் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் மறக்காம கமெண்ட்ல சொல்லிவிடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுப்பீங்க நம்புறேன். Thanks for வாட்சிங்.